கார்த்தி ரேவதி சீரியலில் இன்றைக்கி ஒரு வேறு லெவல் செம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். தீபா யாருங்கிற ரகசியத்தை தெரிஞ்சு எல்லாரும் மண்டபத்தில் வந்து அதிர்ச்சியாகி நிற்கிறாங்கன்னே சொல்லலாம். மொத்த குடும்பமும் கார்த்தி உட்பட. அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போகல, உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்து பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சாமுண்டேஸ்வரி வேகமாக வந்து கதவை தட்டுறாங்க. இந்த பக்கம் கார்த்தி ரூமில் என்னாச்சு, ஏன் வந்து இன்னும் ரெடி ஆகலை அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை ராஜா வந்து கொஞ்சம் பாத்ரூமில் இருக்கான், அதான் லேட் ஆகும், நீங்கள் போங்க அப்படிங்கிறப்ப தள்ளு அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறந்துட்டு வந்துடுறாங்க. எங்கே இங்கே யாரையுமே காணுமே, எதுக்காக என்கிட்ட ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்தை மறைக்கிறீங்கன்னு மட்டும் தெரியுது, தயவு செஞ்சு ரெண்டு பேரும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ராஜராஜன் கிட்டேயும் இந்த பக்கம் மயிலுக்கிட்டேயும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் சரி வேறு வழி இல்லை சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜராஜன் வந்து சொல்கிறாங்க, நீ கோவப்படக்கூடாது சொல்லுங்கள் அப்படின்னப்ப, இல்லை இந்த மாதிரி ராஜாவோட அம்மாவை வந்து அழைச்சிட்டு போயிட்டாங்க யாரோ, அவர் வந்து மண்டபத்துலேருந்து கிளம்பி வந்தால் மட்டும்தான் அவங்கள வந்து பத்திரமா விடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க, அதனால தான் காப்பாற்றுறதுக்காக கிளம்பி போயிருக்காரு, நீ ஒன்றும் வருத்தப்படாத, எப்படியும் ராஜா வந்து அவங்க அம்மாவை அழைச்சிட்டு வந்துடுவான் அப்படின்னு சொல்கிறப்ப சரி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சாமுண்டேஸ்வரி செம்ம கோவம் வந்ததில் வந்து கரெக்டாக இந்த பக்கம் மாயாவை ஒரு ரூமுக்கு அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அழைச்சிட்டு வந்துட்டு கையில் ஒரு பொருளை வச்சு காமிச்சு மிரட்டுறாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கேன், நானும் போனால் போகுது பொறுத்திருந்து பார்த்தா நீ வந்து ரொம்ப ஓவராக தான் சொல்கிற, மரியாதையாக ராஜாவோட அம்மா எங்கே மறைச்சி வச்சுருக்க சொல்லு, உன் ஆளுங்க எங்கே வச்சுருக்காங்க அப்படின்னு கேட்டேன்னா, மேடம் என்ன இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கீங்க, நானே வந்து மகேஷை காணோன்னு தவிச்சிக்கிட்டு இருக்கேன், தயவு செஞ்சு மகேஷை மட்டும் வந்து நான் கண்டுபிடிச்சி என்கிட்ட கொடுத்தீங்கன்னா நான் அவனை அழைச்சிட்டு கையை ஏதாவது கண்காணாத தூரத்துக்கு உங்கள் கண்ணில் படாமல் போயிடுவேன், அதை விட்டுட்டு இந்த மாதிரி வேலையெல்லாம் எனக்கு செய்ய தெரியாது, தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க அப்படின்னு சொன்னோன்னே, நீ என்ன யாருக்கிட்ட வந்து நாடகம் ஆடிக்கிட்டு இருக்க, நீ சொல்கிறதெல்லாம் என்னால் நம்பவே முடியாதுங்கிற மாதிரி கோவத்தில் அதிரடியாக ஒரு முடிவு எடுக்கிறாங்க. உடனே காலிலே விழுந்துட்டாங்க நம்ம மாயா. தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க மேடம், இனிமேல் வந்து நான் உங்கள் தசை பக்கம் கூட வரமாட்டேன், நான் சொல்கிறத நம்புங்க அப்படின்னு சொன்னோன்னே, சரி இப்போதைக்கு உன்னை நான் நம்புகிறேன், இன்னொரு இந்த விஷயத்தில் மட்டும் நீ ஏதாவது சம்மந்தப்பட்டிருக்கேன்னு எனக்கு எப்போ வேணாலும் தெரிய வந்துச்சு, அப்புறம் இந்த சாமுண்டேஸ்வரியோட ருத்ர தாண்டவத்தை நீ பார்ப்ப அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பயந்துக்கிட்டே வந்து குடு குடுன்னு ஓடி போயிடுறாங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தவிச்சிக்கிட்டு இருக்க சமயம் கார்த்தி செம மாதம் வந்து வராங்க. என்னது அப்போ சிவனாண்டி வந்து ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. அந்த சமயத்தில் தான் அவங்க ஆளுங்க கிட்ட, என்னடா நான் சொன்னபடி வந்து அந்த ராஜாவுக்கு வந்து முடிவு கட்டினீங்களா இல்லையா அப்படிங்கிற, அவன் தான் எங்களுக்கு முடிவு கட்டி அடி வெளு வெளுன்னு வெளுத்து எடுத்துகிட்டு அவங்க அம்மாவை அழைச்சிட்டு போயிட்டான், எங்களால் ஒன்றும் பண்ண முடியலை அப்படின்றப்ப சிவனாண்டி வந்து சொல்கிறாங்க, உங்களுக்கெல்லாம் வந்து நான் எவ்வளோ தான் சம்பாரித்து கொடுத்து காசு கொடுத்து எல்லாம் செஞ்சாலும் உங்களுக்கு ஒன்றுமே உருப்படியாக செய்ய லாய்க்கே கிடையாது அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சுட்டு வைக்கிறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக கார்த்திக் வந்து இங்கே மண்டபத்துக்கு வந்தோடனே, மாப்பிள்ளை அபிராமி நல்லா இருக்கல்ல அப்படின்னு, நல்லபடியாக அழைச்சிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே ரொம்ப சந்தோஷம், நீங்கள் போய் ரெடி ஆகுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கார்த்தி வந்து வேக வேகமாக போய் வந்து பட்டு வேட்டி பட்டு சட்டையை வந்து மாலை இதெல்லாம் போட்டுட்டு அப்படியே ரெடி ஆகிட்டு இப்படி வந்து இங்கே மணமேடைக்கு கிளம்பி வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே கரெக்ட் மாயா வந்து சாமுண்டேஸ்வரிக்கிட்ட கேட்குறாங்க, இந்த மாதிரி மகேஷை நிச்சயம் பண்ணிவிட்டு இப்போ மணமேடையில் வந்து இப்படி மாப்பிள்ளையை மாற்றுறீங்களே, இதுக்கு நியாயமா அப்படின்னு சொல்கிறப்ப, அதெல்லாம் வந்து எனக்கு அவன் வருவான்னு நம்பிக்கை கிடையாது, என் பொண்ணு வாழ்க்கையில் முடிவெடுக்க எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி அதிரடி அவங்க சொன்னோன்னே வேகமாக இங்கே வந்து கரெக்டாக இங்கே தீபாவை வந்து அழைச்சிட்டு வந்துடுறாங்க. வந்தோன்னே அம்மானு ரேவதியை பார்த்து ஓடி வந்தோன்னே இந்த பக்கம் மொத்த பேரும் எந்திரிச்சு நிற்கிறாங்க கார்த்தி உடுப்புற. அப்போ பார்த்து வந்து சிவனாண்டி புரிஞ்சுக்கிட்டு, ஓ இவளுக்கு வந்து ஏற்கனவே குழந்தை இருக்குது போல், அதனால தான் இவளுக்கு கை கடக்கமாக வந்து அவங்க வீட்டில் வேலை செய்கிற மகனையே மாப்பிள்ளையாக ஏற்றுக்கிட்டாங்க. சாமுண்டேஸ்வரி மேலேயும் ரேவதி மேலேயும் பழியை தூக்கி போடுறாங்க. உடனே ஆளாளுக்கு வந்து இஷ்டத்துக்கு பேசாதீங்க, முதல்ல நிப்பாட்டுங்கன்னு சாமுண்டேஸ்வரி கோவத்தில் சத்தம் போட்டுட்டு, ரேவதி என்ன பாத்தியா, உன்னால் ஆளாளுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க, இந்த பொண்ணு யார், இவ ஏன் உன்னை அம்மானு கூப்பிட்றா அப்படின்னு சொன்னோன்னா கார்த்திக் வந்து இந்த பக்கம் பார்த்துட்டு ரேவதியை பார்த்து கடுப்பில் நிற்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் ரேவதி ஒரு ரகசியத்தை வந்து உடைக்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் ஆசிரமத்தில் எடுத்து வளர்த்துக்கிட்டு இருக்கேங்கிறாங்க.